வன்னியர் வரன் அறிமுக பதிவு 2464. பெயர் சஜிதா, எம்எஸ்சி. பிறந்த தேதி 1998. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். வரன் தேடும் பெற்றோர்கள் தங்கள் மகன் மகளுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்து ஸ்ரீஜெய் நிர்வாகத்திற்கு. வன்னியர் வரன் அறிமுக பதிவு 2463. பெயர் பத்மினி, பிடெக். பிறந்த தேதி 1995. ஊர் புதுச்சேரி. நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வரன் தேடும் பெற்றோர்கள் தங்கள் மகன் மகளது போட்டோ, பயோடேட்டா போன்றவற்றை வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு 2489. பெயர் சதீஷ்குமார், டிப்ளமா. பிறந்த தேதி 1989. வேலை ஓன் கம்பெனி. வருமானம் 45,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 23172. பெயர் சத்யா, எம்எஸ்சி. பிறந்த தேதி 1994. ஊர் குத்தாலம். நட்சத்திரம் விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இரு வீட்டாருக்கும் பொருத்தமாக இருப்பின் வரன் பார்க்க நேரில் அழைத்துச் செல்லப்படும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 3479. பெயர் கார்த்திகா, எம்டெக். பிறந்த தேதி 1994. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 2482. பெயர் விக்னேஸ்வரன், டிசிஇ. பிறந்த தேதி 1993. வேலை அரசு பணி. வருமானம் 50,000. ஊர் திருச்சி. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 2465. பெயர் காயத்ரி, எம்காம். பிறந்த தேதி 1995. ஊர் சென்னை. நட்சத்திர திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். பதிவு செய்த பின்னர் தங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு வரனின் முழு விவரமும் அனுப்பி வைக்கப்படும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 3474. பெயர் துர்கா, எம்எஸ்சி. பிறந்த தேதி 1998. ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளவும். 99524289. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 2488. பெயர் சண்முக நாராயணன், பிஇ. பிறந்த தேதி 1995. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் 1 லட்சம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 3470. பெயர் சரண்யா, எம்பிஏ. பிறந்த தேதி 1999. ஊர் கள்ளக்குறிச்சி. நட்சத்திரம் பரணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். ஸ்ரீஜெய் திருமண அமைப்பகம் அன்புடன் அழைக்கிறது. அலுவலக முகவரி: காந்தி சாலை, அரசு மருத்துவமனை அருகில், திருமலை ராயன்பட்டினம், காரைக்கால்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 3473. பெயர் காவ்யா ஸ்ரீ, பி பார்மசி. பிறந்த தேதி 2001. ஊர் ஓசூர். நட்சத்திரம் சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். நேரில் வர இயலாதவர்கள் வரனின் போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 2487. பெயர் மனோஜ்குமார், டிப்ளமா. பிறந்த தேதி 1988. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 35,000. ஊர் திருச்சி. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 3472. பெயர் மைத்ரா, பிஇ. பிறந்த தேதி 1994. ஊர் ஆம்பூர். நட்சத்திரம் ஆயிலியம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். பதிவு செய்த பின்னர் தங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு வரனின் முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். இரு வீட்டாருக்கும் பொருத்தமாக இருப்பின் வரன் பார்க்க நேரில் அழைத்துச் செல்லப்படும். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 3476. பெயர் கோபிகா, பிடெக். பிறந்த தேதி 1991. ஊர் சென்னை. நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். வரன் தேடும் பெற்றோர்கள் தங்கள் மகன் மகளுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்து ஸ்ரீஜெயின். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 2487. பெயர் மனோஜ்குமார், டிப்ளமா. பிறந்த தேதி 1988. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 35,000. ஊர் திருச்சி. நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 3477. பெயர் திவ்யா, பிஇ. பிறந்த தேதி 2000. ஊர் கடலூர். நட்சத்திரம் ஆயிலியம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வரன் தேடும் பெற்றோர்கள் தங்கள் மகள் மகளது ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா போன்றவற்றை வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவெண் 3478. பெயர் கலைச்செல்வி, ME EEE. பிறந்த தேதி 1995. ஊர் கிருஷ்ணகிரி. நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். பதிவு செய்த பின்னர் தங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு வரனின் முழு விவரமும் அனுப்பி வைக்கப்படும். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 2485. பெயர் கிருஷ்ணகுமார், BE EEE. பிறந்த தேதி 1996. வேலை இன்ஜினியரிங். வருமானம் 52,000. ஊர் விருத்தாச்சலம். நட்சத்திரம் அவிட்டம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் 23307. பெயர் ரேவதி, பிடிஎஸ். பிறந்த தேதி 1990. ஊர் சென்னை. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இரு வீட்டாருக்கும் பொருத்தமாக இருப்பின் வரன் பார்க்க நேரில் அழைத்துச் செல்லப்படும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 2460. பெயர் சுகன்யா, BA BEd DTEd. பிறந்த தேதி 1992. ஊர் காரைக்கால். நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 2491. பெயர் பிரசாந்த் குமார் ME. பிறந்த தேதி 1993. வேலை ஜப்பான். வருமானம் 2,50,000. ஊர் திருக்கழுக்குன்றம். நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு 23307. பெயர் ரேவதி BDS. பிறந்த தேதி 1990. ஊர் சென்னை. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இரு வீட்டாருக்கும் பொருத்தமாக இருப்பின் வரன் பார்க்க நேரில் அழைத்துச் செல்லப்படும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் 2460. பெயர் சுகன்யா, BA BEd DTEd. பிறந்த தேதி 1992. ஊர் காரைக்கால். நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.